ஆத்தூர் அருகே தளவாய்ப்பட்டியில் நின்றிருந்த லாரி மீது ஆயில் டேங்கர் லாரி மோதி விபத்து. சாலையில் கொட்டிய ஆயில் பாக்கெட். தொட்டியம் பகுதியைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர் சதீஷ்குமார் சென்னையிலிருந்து சேலம் நோக்கி ஆயில் பாக்கெட்டுகளை ஏற்றிக்கொண்டு சென்றபொழுது காலை 5 மணி அளவில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே தளவாய்ப்பட்டி பகுதியில் சாலையின் ஓரத்தில் நிறுத்தியுள்ளார். இந்நிலையில் சென்னையிலிருந்து பெருந்துறை நோக்கி ஆயில் டேங்கர் லாரியை பெருந்துறை பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் ஓட்டுநர் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே தளவாய்ப்பட்டி என்ற இடத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது எதிர்பாராத விதமாக சாலையின் ஓரத்தில் நின்றிருந்த லாரி மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் அதிர்ஷ்டவசமாக 2 ஓட்டுநர்களும் உயிர் தப்பினார்கள். இந்நிலையில் ஆயில் டேங்கர் லாரி மோதிய விபத்தில் லாரியில் இருந்த ஆயில் பாக்கெட்டுகள் சாலை நடுவே கொட்டி விபத்துக்குள்ளானது. இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் JCB இயந்திரம் மூலம் லாரியை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நின்றிருந்த லாரி மீது ஆயில் டேங்க் லாரி மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்தால் அப்பகுதியில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.